திண்டிவனம் அருகே விழுப்புரம் மாவட்ட எல்லையான கருக்கல்பட்டு கிராமத்தில் குரல் வளையை அறுத்து கொலை செய்து அரைகுறையாக எரிக்கப்பட்டு கிடந்த ஆண் சடலம் இதுவரை அடையாளம் தெரியாத நிலையில் போலீசார் இறந்தவர் முகத்தை வரைபடமாக வரைந்து வெளியிட்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்ட எல்லை அருகே கரிக்கல்பட்டு கிராமத்தில் உள்ள ஏரிக்கரையில் கடந்த 17ஆம் தேதி சுமார் 50 வயது மதிக்கத்தக்க ஆண் குரல் வளை அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு அந்த உடலை பெட்ரோல் ஊற்றி கார்மேட்டில் தீயிட்டு அரைகுறையாக எரிக்கப்பட்டு கிடந்த உடல் குறித்து அந்த பகுதி பொதுமக்கள் ஒலக்கூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதனையடுத்து விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீபக் சிவாச் நேரில் பார்வையிட்டு விசாரணை நடத்தினார். பிரேதத்தை கைப்பற்றிய போலீசார் உடற்கூறு ஆய்விற்காக விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பிரேத பரிசோதனைக்கு பின் தற்போது பிரேத பரிசோதனை முடிவு கொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்டது உறுதியாகியுள்ளது. இந்த நிலையில் கடந்த 10 தினங்களாக கொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்ட நபர் குறித்து விழுப்புரம் மாவட்ட போலீசார் தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் இதுவரை எந்த துப்பும் கிடைக்காததால் இறந்து கிடந்தவரின் முகம் போன்று உருவம் காவல்துறை சார்பில் வரையப்பட்டு அந்த வரைபடமானது செய்தித்தாள் மற்றும் ஊடகத்தின் வாயிலாக போலீசார் பிரசுரிக்க முடிவு செய்தனர். மேலும் அந்த புகைப்படத்தில் உள்ள நபர் குறித்து விவரங்கள் யாருக்கேனும் தெரிய வந்தால் விழுப்புரம் மாவட்ட காவல்துறை 9498153644 மற்றும் 9498152864 என்ற இரு கைபேசி எண்களை வெளியிட்டு அவற்றின் தொடர்பு கொண்டு தகவல்களை தெரிவிக்க அறிவுறுத்தியுள்ளது. காவல்துறை சார்பில் வெளியிடப்பட்ட இந்த புகைப்படத்தின் மூலம் இறந்தவர் குறித்த தகவல் தெரிய வரலாம் என நம்பப்படுகிறது.